இல்ல, அதனால மேல சீனை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெளிவா சொல்லியாச்சு. அதுக்கு மேல பதில் சொல்ல சொல்லங்கிற சொன்னமா இல்லைன்னு எடுத்து பாத்துக்கிறேங்க. மூன்று எழுத்து அசல் சொல்லு வந்து மாற்ற கூடாது, அசலுக்கு இல்லாத கூடுதல் தான் மாற்றப்படும் சொன்னீங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டார். உண்மை. நான் பதில் சொன்னா இல்லையா? அசல்னால அசல் அதான் மாத்தணும்னு சொல்றவங்க நீங்க ஆதாரம் காட்டணும். அசலான ஒன்று அதான் அசலுங்க, அதுக்கு எப்படி ஆதாரம் காட்டுறது? இது மைக்கு தாங்கிறதுக்கு ஆதாரம் காட்டுறது இல்ல, மைக்கு வேற ஒண்ணு மாறிடுச்சுன்னா ஆதாரம் காட்டணும். அப்ப அசல்ன்றது அதான் ஒரிஜினல். நீங்க தான் ஆதாரம் காட்டணும்னு சொன்னா ஏன்ட்டு ஆதாரம் காட்டுன்னு சொல்லலைங்கிறது எனக்கு அவசியமே கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா அசுபுல அசபீலா ரசூலாங்கிறத கேட்டேன், சொல்லலைங்கிறாரு. பல தடவை சொல்லிட்டேன். நிறுத்தாம சேர்த்து வாசிச்சால் அசயால இத்தனா அத்தான அல்லாஹ் அத்தான ரசூல இன்னா அத்தானா சாதத்தனா குபரான்னு வாசிக்கலாம். வக்ஃபு வசூலாம் நான் சொன்னேன், அவர் வேற ஒண்ணு வக்ஃபுல இருந்து எடுத்து காட்டினாரு, இல்லைன்னு எழுதியிருக்கு. அதெல்லாம் மறந்துடுவீங்க நினைத்து கொண்டு சொல்லலைங்கிறார். நல்லா அந்த அந்த குறிகள் தான் நான் இல்லைன்னு சொன்னேனே தவிர வக்ஃபு நிறுத்துற நிறுத்த நிறுத்த தான் வேணும், ஒரு மனுஷனால் முழுக்கான சேர்த்தா ஓத முடியும் என்று தெளிவா நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து பதில் சொல்லலைங்கிறார். அதுக்கப்புறம் இந்த பாலுணர்வு ஏற்படுத்துற மரம் அப்படிங்கிற விஷயமாக அழகா அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு ஆன்சர் இல்லாம மறுபடியும் அதை தொடரல. திருப்பி திருப்பி இது கேட்டாரு, மறுபடியும் தொடர முடியல. அதோட அதை விட்டுட்டார். என்ன விட்டாரு? நீ சொர்க்கத்துல நிர்வாணமாக மாட்டாயின்னு வருத, இவர் திண்டவன சொர்க்கத்துல நிர்வாணமானான்னு வருது, Quran உக்கு மாத்தமா இருக்குது. அப்ப அந்த அர்த்தம் இருக்குமா? அவங்க அவங்களுடைய மறைவிடத்தை அவங்களுக்கு காட்டுவதற்காக வருத, அவங்க மறைவிட அவங்களுக்கு தெரியுமே, மரணத்தை போட்டு காட்டணும், புரிய வைக்கிறது தானே அர்த்தம்னு சொன்னாங்க. அதுக்கு பதில் சொன்னாங்களா? நான் பதில் அதுக்கு சொல்லிட்டேன். அதுக்கு எப்ப சைத்தான் அப்ப நன்மை செஞ்சிருக்கிறான். சைத்தான் நன்மை செய்வானா? நன்மையும் செய்வான். ஆயத்துல் குர்சியை சொல்லி கொடுத்தான் அபு ஹுரைராவுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அவன் சைத்தான் சதக்கக்க வஹுவ கதூப், அவன் வந்து உண்மைதான் சொல்லியிருக்கிறான், அவன் பொய்யன், ராக்க சைத்தான் சொன்னாங்க. அப்ப சைத்தான் ஆயத்துல் குர்சி கற்றுக் கொடுத்தான்ல, அவன் வந்து சில கெட்டதுக்கு கொண்டு போவதற்காக சில நல்லதையும் செய்வான். இது ஒரு பெரிய மேட்டர்லாம் கிடையாது. அது சைத்தான் நன்மையும் செய்வான். அதுக்கு நான் சொல்லல, இப்ப சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் உங்க உங்க வசன நம்பர் என்னன்னு கேட்டா பதில் சொல்லலன்றாரு. நான் கேட்ட ஒண்ணுக்கு பதில் அல்ஹம்துலில்லாஹ் தான் பதிலே காணாம். இது சவுதி நம்பர் சொல்லுவீங்களா, இந்த நம்பர் சொல்லுவீங்களா? அது சரினா இது தப்பாயிருமே, தப்புனா இதை மாத்தணுமே கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லல. உங்க வசனப்படி ஏழை காட்டுங்கிறாரு. காட்டியிருக்கிறேன். எப்படி காட்டியிருக்கிறேன்? ஆறு ஏழு இருக்குல்ல, அது ரெண்டு ஒன்னா சேர்த்திருக்கிறேன். ஒன்னா சேர்த்தா என்ன ஆறு தான் ஆகும். அதான் அர்த்தம். ஒன்னா சேர்த்தா ஆறாயிரம். மேல பிஸ்மில்லா ஒண்ணு இருக்குல்ல, ஏழாயிரத்துல இருந்து தான் ஆறு ஏழு அவ்வளவு தெளிவா கணக்க சொல்லியிருக்கிறேன். ஆறு ஏழு போட்டிருக்குங்க. ஆறு ஏழை வந்து ஒன்னா இணைச்சிட்டோம்ல, எங்க கணக்கு ஒரு வசனம் அப்படின்னா ஆறு ஏழு ஆறுன்னு வச்சுக்கிருவோம். ஆறு ஏழுங்கிறது ஏழை விட்டுருவோம், ஆறு. அப்ப ஆறு வசனம் இருக்கிறது மைனஸ் பிஸ்மில்லா. பிஸ்மில்லா ஒரு வசனம்னு சொல்லியிருக்கோம், மொத்தம் ஏழாயிடுச்சுல. இவ்வளவு தெளிவா நான் சொல்லியிருக்கிறேன். ஏழு வசனத்துக்கு பதில் சொல்லலைங்கிறார். அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறேன், நல்லா விளங்கிக்கிறேன். அடுத்து வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஆயத்து நம்பர் எத்தனை என்று கேட்டோம். எந்த ஆயத்து? இதுல என்ன கேட்டாரு? ஆ கஹ்ஃபு சூரா ஆயத்து நம்பர் கஹ்ஃபு சூரா அந்த பத்து வருஷம் அமல் செய்யற என்னன்னு கேட்டோம். அதுக்கு பதில் இல்லைன்றாரு. பதில் சொன்ன நான் என்ன சொன்னா, ரசூலுல்லாஹ் மேல இட்டு கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டோம். நீங்க என்ன சொன்னீங்க? இதுல உள்ள எடுத்து காட்டுவோம்ட்டீங்க. அப்ப நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? இதுல உள்ளதை எடுத்து காட்டினீங்கன்னா இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஆயிருமே, ரசூலுல்லாஹ் மேல இட்டு கட்டின மாதிரி ஆகுதே, அது எப்படின்னு கேட்டேன். நீங்க பதில் சொல்லாத நிலையில் இருந்து கொண்டு, இவர் பதில் சொல்லாத நிலையில் இருந்து கொண்டு நான் பதில் சொல்லலைங்கிறாரு. புகார்ல அஞ்சு Hadhees இருக்குது, அதை போட்டாங்க, அதுல வந்து அந்த வருடம் வரைந்து இல்லைன்றாரு. வார்த்தை இல்ல, வார்த்தையில நானே சொல்லிவிட்டேன். அந்த கருத்து இருக்குது, அது ஒன்றும் பெரிய பாரதூரமானது இல்ல, அது வரை அந்த வருடம் ஒண்ணுதான் சொன்னேன், அது வந்து பதில் சொல்லல அவர் சொல்லியிருக்கிறாரு. சூறாக்களின் பெயர்கள், அப்புறம் சூறாக்களின் பெயர்களுக்கு வந்து ரிவாயத்து கேட்டாராம். அந்தந்த ஆயத்துக்கு ரிவாயத்து கேட்டேன், ஒவ்வொரு இந்த ஆயத்துக்கு பின்னாடி இந்த ஆயத்து, இந்த ஆயத்துக்கு பின்னாடி இந்த ஆயத்துங்கிறதுக்கு Hadhees கொண்டாந்து காட்டுவீங்களான்னு கேட்டேன். நான் பதில் சொல்லலைங்கிறாரு. சொன்னா இல்லையா? உஸ்மானுடைய Quran ல இருக்குதான் ஆதாரம் காட்டினான்ல, அதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? அது Hadhees எல்லாம் பெரிய ஹதீஸாச்சே, உலக முஸ்லீம்கள் அத்தனை முஸ்லீம்களும் சேர்ந்து அந்த காலத்துல உள்ள அத்தனை முஸ்லீம்களும் சேர்ந்து அறிவிச்சதாச்சே, ஒரு சகாபி அறிவிச்சது வெயிட் ஆனதாச்சே, அதான் ஆதாரம்னு சொல்லிட்டேன். அதுக்கு நான் ஆதாரம் காட்டலைங்கிறாரு. ஆதாரம் எது காட்டியிருக்கிறேனோ அதுக்கு வந்து என்ன செய்யல, ஆதாரம் காட்டலைங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து புள்ளியாகில் காஃபிரூன் இந்த ஒரு வசனம் வந்து மாத்திருவாரு அப்படின்னு ஒரு வசனம் ஏன் போடலன்னு கேட்டோன்றாரு. அதுக்கு நான் அழகா சொல்லிட்டேன், குல்லியாசிவார்னு ஒரு வசனம் நாங்க சொல்லவெல்லாம் கிடையாது, மொத்தமா சேர்த்து ஒரு அர்த்தத்தை தருகிறது. அவங்க அஞ்சு ஆறுன்னு போட்டிருக்கிறாங்க, அதான் நாங்க சொல்லியிருக்கிறோமே தவிர அதை மாத்த மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. அடுத்து என்ன செய்யற, இவ்வளவுதான் சொன்னதுங்க மொத்தமே. மொத்தமே என்னது, இவ்வளவுதான் அவர் சொல்லியிருக்கிறார் தொகுத்து சொல்லும் போது. ஆனா நான் எவ்வளவு சொல்லியிருக்கிறேன், அந்த தொகுப்பு அப்படி வச்சுக்கிறேங்க, அவ்வளவு சொல்லியிருக்கிறேன். இந்த அமர்வுல கேட்ட கேள்வி என்னது, அதை விட அதிகமா இருக்கிறது. மொத்தம் சேர்த்தீங்கன்னா நூறு கேள்வி சுமார் வரும். சுமாரையும் பிடிச்சிக்கிறாரு, எண்ணி பத்து தொண்ணூறா இருக்கும் பாரு நாளைக்கு. நூ சுமார் எவ்வளவு வரும், நூறு கேள்வி வரும். அப்ப நூறு விஷயத்தை நான் வந்து எடுத்து காட்டியிருக்கிறேன், நீங்க ஒன்னும் நிரூபிக்கலன்னு சொல்லி, ஒண்ணுக்கு ஆதாரம் காட்டலன்னு. இதுல ஒரே ஒரு விஷயம் நிச்சயமா இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டா, இவர் சுட்டி காட்டியது, இவர் சுட்டி காட்டாதது, இன்னும் எத்தனை விஷயங்கள் என்னுடைய தமிழாக்கத்தில் தவறு இருக்கலாம். நீங்க பெருசா விவாதிச்சுலாம் சொல்ல தேவையே கிடையாது. நீங்கள் பார்க்காத யாரும் பார்க்காத தவறுகளும் இருக்கலாம். தவறுன்னு சுட்டி காட்டினா ஏற்றுக்கொள்ள, நீங்க தவறு இல்லாத தவறு நினைச்சு சுட்டி காட்டினா ஏற்றுக்கிற மாட்டோம். தவறு இப்பவும் நான் சொல்கிறேன், நான் எழுதின Tamil தமிழாக்கத்துல தவறே இல்லைன்னு சொன்னா நான் காப்பீர் ஆயிருவேன். ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் தவறுக்கு அப்பாற்பட்டவன். இப்பவும் சொல்லுவேன், இன்னொரு நூறு எடிஷன் போட்ட பிறகும் சொல்லுவேன், இன்னும் கொஞ்சம் ஆயிரம் ஆலிம்களை வச்சு கரெக்ஷன் பண்ண பிறகு நான் சொல்லுவேன், இதிலும் தவறு இருக்கலாம், நான் சொல்லணும், அது என்னுடைய மார்க்க கடமை. இப்பவும் சொல்றேன். அதனால Quran ல வந்து என்ன சொல்லலாம், நீங்க இதுல தவறு இருக்கலாம்னா இது வாதத்துடைய மேட்டரே இல்ல.
எல்லாரும் ஒத்துக்கொண்டு ஆக வேண்டிய ஒரு மேட்ரு. யாருடைய Quran தர்ஜுமா, யாருடைய எந்த புஸ்தகம், யாருடைய எந்த பேச்சு, எல்லாம் தவறுதான், இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன விஷயம் தெரிஞ்சு செஞ்சாங்களா, அதுல ஒரு ஆர்குமெண்ட் பண்ணாங்களா, கவனக்குறைவா வந்ததா, சுட்டி காட்டினா மாத்தக்கூடியதான், இதுதான் இதுல உள்ள விஷயம். அந்த முறையில் அவர் அணுகவே கிடையாதுங்க. வேகமா வீரியமா சொன்ன பிறகு என்ன செய்யறாரு, அப்படியே ஒண்ணும் இல்லை இது கவனமா நீங்க இருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு அது வந்துட்டு நீங்க பாக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இப்ப இன்னும் ரெண்டு மூணு விஷயம், ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லாம இருக்கிறேன். என்ன சொல்லாம இருக்கிறேன், சில வார்த்தையை விட்டுட்டு அர்த்தம் செஞ்சிருக்கிறாருன்னு ஒன்னு ஒரு நம்பர்களை சொன்னாரு. ரெண்டு இடத்துக்கு மட்டும் அதை சொன்னாரு, மூணு விஷயம் நம்பர் தான் போட்டிருக்கிறாரு. அதை நான் குறிச்சுக்கிட்டோம். அந்த வார்த்தை விட்டு இருந்தா மாத்திக்கிறோம். அது மூணு என்னன்னு ஒரு சொல்லல, நாங்க போய் பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இன்னும் நூறு வசனம் கூட நான் விட்டுருக்கலாம். எடுத்து காட்டி இந்த வார்த்தை விட்டுருச்சுங்கிற வார்த்தைக்குள்ளதா, வார்த்தை விட்டுட்டா விட்டு வார்த்தை சேர்த்துட்டு போறோம். வார்த்தை விட்டதுங்கிற விட்டது சரிதான், யாரும் நியாயப்படுத்துவாங்க, யாரும் படுத்த போறது இல்ல. சில வார்த்தைகளுக்கு நான் பொருள் செய்யாமல் இருந்தால் இந்த வாரத்துக்கு பிறகு அடுத்த அடுத்த வாரத்தில் உங்களுடைய கரெக்டா இருந்தால் அது மாற்றப்படும். நீங்க சுட்டி காட்டினபடி அதில் இல்ல கரெக்டா செஞ்சிருக்கோம்னு சொன்னா அப்ப அதுக்கு ஒரு விவாதம் வந்தாலும் மன்னிக்கலாம், அப்படித்தான் செய்யலாம். அதனால என்னென்ன விஷயங்கள்ல தவறு அந்த மாதிரி பேசக்கூடாது. இதெல்லாம் சுட்டி காட்டின பிறகு தவறு இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல வர மேட்ரு என்னன்னு கேட்டா, இந்த Quran வந்ததுல இருந்து அவர் வந்து எதிர்க்கலாம் கிடையாது. அவரை முன்னாடி வைத்துக் கொண்டுதான் சொல்கிறேன். இந்த Quran ஐ அவரே வாங்கி கொண்டு போய் இதுதான் நான் முஸ்லிம்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சுல வாங்கி கொண்டே அவர் கொடுத்தார், பலருக்கும் கொடுத்தார். அவர் நெட்ல போட்டா புதுசா சொன்னார்லம்மா, வாதம் சொல்லலையே. வாதம் இல்லம்மா, வாதம்டா கருத்துக்கு வாதம் சொல்றது. நெட்ல போட்டாங்க, இவர் மாதிரி ஆளுக்கு எழுதுனது ஆதாரம் காட்டினாங்கன்னு சொன்னார்ல, பைபிள்ல இருந்து கேட்டிருந்தாங்க PJ தான், அதெல்லாம் நிலைய சொல்றது. இதுல ஒரு கருத்தை சொல்றது இல்ல. அவர் சொன்னார், அவரு அதான் சொல்ற இல்லம்மா, அவர் வந்து வாதமே இது இந்த கருத்தை சொல்றதுக்கு வைக்கல, என்ன நடந்த நிகழ்வுகளை அவர் சொன்னார்.
இல்ல இல்ல, ஒரு விஷயமா இது ஏற்கனவே நான் முஸ்லீம் தான் வாங்கிட்டு போனாரு கொடுத்தாருங்கிறது இது இதுவும் இவரும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இல்ல வாய்ப்புள்ள விஷயம் தான்.
இல்ல தொகுப்புரையில வந்து சரி சரி இந்த நிமிஷத்தை நான் கழிச்சுக்கிறேங்க.
தொகுப்புரையில வந்து மூணு விஷயங்களை
சரி, இது ஒரு விஷயம். அது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த Quran ஐ விமர்சிப்பதுல வந்து அவர் என்னென்ன கடும்போக்கை கையாண்டார் என்று நீங்கள் போட்டு பாருங்க. அவர் சொன்னபடி என்னென்ன வாசகங்களை யூஸ் பண்ணி இருக்கிறார், எவ்வளவு ஆக்ரோஷமாக அந்த விஷயங்கள்ல பேசியிருக்கிறார். எங்க திருச்சியில சாரி நாகர்கோயில்ல ஜாக்குடைய தாய்கள் கூட்டத்துல வந்து எவ்வளவு ஆக்ரோஷமாக அந்த வாதங்கள்லாம் எடுத்து வச்சார். அவ்வளவு ஆக்ரோஷமா வச்சது தானே இங்க எடுத்து நாங்க வச்சோம். அந்த ஆக்ரோஷம் இங்க எடுத்து வைக்க முடியல. இதுக்கு நான் நான் தான் எடுத்து வைப்பேன், நீங்க எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லி பின்வாங்குற அளவுக்கு ஒரு விஷயத்தை இருந்துகிட்டு இப்படி சவால் விடலாமா? இப்படி மக்கள் மத்தியில் அவ்வளவு கொந்தளிக்கிற மாதிரி கொல்லணுங்கிற அளவுக்கு பேசலாமா? இவ்வளவு கடுமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணலாமா? மனிதனுங்க முறையில பிஜேலையும் தவறு இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கு அப்படி சொன்னா அது ஒரு கணக்கை, அது விவாதத்துக்கு கூப்பிட மாட்டாங்க யாருமே. அது விவாதத்துக்கு கூப்பிட்டாலும் இது என்ன பேச்சு எல்லாத்துலயும் இருக்கு அப்படின்னு போயிருவோம். நீங்க என்ன மாதிரி கொண்டு போனீங்க?
என்ன மாதிரி விளைவை ஏற்படுத்திய தெரியுமா, அவனுக்கு இதான் ஆதாரமாகி விட்டது, இவனுக்கு அதான், அந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்களே, அப்படி சொன்னாரே, அதை இங்க நிரூபிச்சாரா? ஒன்னு நிரூபிச்சாரா? ஒரே ஒரு விஷயத்தையாவது, இவ்வளவு விஷயங்கள் தவறுன்னு பேசினார, ஒரே ஒரு விஷயத்தையாவது நிரூபிச்சாரு நீங்க காட்டுங்க பார்ப்போம். யாருமே வழங்குதா? ஒரு ஒரு விஷயத்தை கூட இதுல என்ன செய்யல, அவங்க நிரூபிக்கவே இல்லை. அப்ப நம்ம என்ன விளங்குது? அவர் அவர் பட்டதை சொன்னேங்கிறாரு. பட்டதை சொன்னா அது விவாதமா பண்ணணும்? பட்டதை சொல்றான்டா, எவ்வளவு சண்டையாவே இருக்கட்டும், எனக்கு உங்க தர்ஜுமா சம்பந்தமா சில கலந்துரையாடல் பண்ணணும், சில தவறு இருப்பா நினைக்கிறேன், நம்ம ஒரு சந்திப்பு பேசுவோம் அப்படின்னு கேட்டு சும்மா சாதாரணமா நமக்குள்ள ஃப்ரெண்ட்லியா பேசுவோம், சில தவறுகள்லாம் இருக்கு, அல்லாஹ்வுடைய வேதம், சில மிஸ்டேக் எல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு அவர் அப்படிலாம் அணுகிருக்கார். அப்படி அணுகுனாரா? அப்படி அணுகணும், அதான முறை. அப்படி அணுகாம பயங்கரமான முறையில என்ன செய்யறாரு, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் என்னை ஒரு காஃபியரும், காஃபியர் தானே முர்த்தது, அவர் பாசப்படி அவங்கள தான் கொல்லணும், கொல்லணுங்கிற அளவுக்கு வேற யாரும் சொல்லியிருந்தா கொன்றிருப்பாங்க. இதெல்லாம் சொன்னாங்களே, யோசிச்சு பாருங்க. இந்த விவாதம் என்ன உங்களுக்கு சொல்லுது? நம்ம